10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
இந்தியாவிலும் வங்கதேசத்தைப் போல போராட்டங்கள், புரட்சி வன்முறைகள் வெடிக்கப் போகிறது என்றும், குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிராக டெல்லி ஷாகின் பாகில் தொடங்கிய போராட்டம் நாடு முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அது தோல்வி அடைந்தது என காங்கிரஸ் மூத்த தலைவர் சல்மான் குர்ஷித் தெரிவித்த கருத்து பெரும் சர்ச்சையாக இருக்கிறது. வங்கதேசத்தில் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா கொண்டு வந்த இடஒதுக்கீடு கொள்கையை அந்நாட்டு உச்சநீதிமன்றம் உறுதி செய்தது. இதையடுத்து நடைபெற்ற போராட்டங்கள் பெரும் வன்முறையாக மாறின. இதனால் ஷேக் ஹசீனா தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு நாட்டில் இருந்து வெளியேறினார். இப்போது இந்தியாவில் ஷேக் ஹசீனா தஞ்சமடைந்துள்ளார். இந்நிலையில் வங்கதேச கலவரம் குறித்து காங்கிரஸ் மூத்த தலைவர் சல்மான் குர்ஷித் நியூஸ் 18 ஆங்கில தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்தார். அவர் கூறுகையில், இந்தியாவிலும் வங்கதேசத்தைப் போல போராட்டங்கள், புரட்சி வன்முறைகள் முதலியவை வெடிக்கப் போகிறது. குடியுரிமை திருத்தச் சட்டத்திற்கு எதிராக டெல்லி ஷாகின் பாகில் இதேபோன்ற போராட்டம் தொடங்கியது. அந்த போராட்டம் இந்தியா முழுவதும் தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தாலும் அது தோல்வியடைந்தது என தெரிவித்திருந்தார். சல்மான் குர்ஷித்தின் இந்த கருத்து பெரும் சர்ச்சையான நிலையில் இது அவரது சொந்த கருத்து எனவும் காங்கிரஸ் கட்சியின் நிலைப்பாடு அல்ல என்றும் காங்கிரஸ் தலைவர்கள் விளக்கம் அளித்துள்ளனர். ஆனால் பாஜக சல்மான் குர்ஷித்தின் இந்த பேச்சுக்கு கடும் கண்டனம் தெரிவித்து வருகிறது. கிரிராஜ் சிங் மாருன், ஷேக்சாத் பூனாவல்லா உள்ளிட்டோர் கூறுகையில், காங்கிரசும் சல்மான் குர்ஷித்தும் இந்தியாவிலும் வன்முறைகளை தூண்டிவிடுகின்றனர். ராகுல் காந்தி, சஞ்சய் ராவத், மெஹ்பூபா முப்தி ஆகியோரைப் போலவே சல்மான் குர்ஷித் பேசுகிறார். இவ்வாறு பேசும் சல்மான் குர்ஷித் வங்கதேசத்துக்கே போய்விடலாம் என்று பாஜக தலைவர்கள் கடுமையாக விமர்சித்துள்ளனர்.